ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். காவேரியும் அதுக்கப்புறம் சாரதா எல்லாருமே உட்காந்து தனியாக ஃபீல் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. குமரனும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிறோம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு வந்து சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே சரி நீ எதுக்காக இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்க, விடுமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட ஆறுதலாக பேசுகிறாங்க. உடனே குமரன் கிட்ட பசுபதி வந்து சொல்கிறாங்க, போயிட்டு உங்கள் அத்தைக்காக நீ வந்து என்ன பண்ண, போய் நிலாச்சோறு வாங்கிட்டு வா அப்படின்றாங்க. ஏய் நீ சொல்கிறதெல்லாம் எதுவும் என்னால் செய்ய முடியாது, நீ போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வா, எங்கள் பக்கத்தில் நல்லா காரசாரமாக நல்லா சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க, பிரியாணி அதை அதுக்கப்புறம் சிக்கன் எல்லாம் நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க, போய் வாங்கிட்டு வந்து வ எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க, நீ போயிட்டு வரத்துக்குள்ளே கரி கண்டிப்பாக இருட்டிடும், அதனால தான் நிலாச்சோறு சாப்பிடுவீங்க, போய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அத்தை நீங்கள் பொறுமையாக இங்கே உட்காந்துட்டு இருங்க, எங்கேயும் போகாதீங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கிளம்பி போகிறாங்க. எனக்கு எதுவும் வேணாம் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நேரம் தான் இப்படி பட்னியாகவே இருப்பீங்க, இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ சாரதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யமுனா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் விஜய் வந்து நிவினை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வராங்க. அப்போ யமுனா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு விஜயை நிவின் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னுட்டு அமைதியாகவே இருக்காங்க யமுனா. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்குது நம்ம பார்க்கலாம்.